Tamil nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக தொடர்ந்து 2-3 தினங்களாக சென்னை மாநகர் மற்றும் பகுதிகளிலே பான்பராக் தடை செய்யப்பட்ட பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதிலே tamil nadu வணிகர் சங்க பேரமைப்பு தெளிவாக இருக்கிறது. அதே வேளையில் சிறு வணிகர்கள் அறியாது தெரியாது சில பான்பராக் பாக்கெட்டுகளை விற்பதாக தகவலிலே காவல்துறை பிடித்து சிறைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று சில தகவல்கள் வியாபாரிகளை குண்டா சட்டத்திலே கைது செய்வோம் என்று காவல்துறை எச்சரித்திருக்கிறது. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த பான்பராக் gutka எந்த வழியாக வருகிறது என்பது காவல்துறைக்கு நன்றாக அறிந்திருப்பார்கள். ஆகவே அந்த வழியை முழுமையாக அடைக்கப்பட வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமாக அண்டை மாநிலத்திலிருந்து பான்பராக் gutka போன்ற பொருட்களை இங்கு அனுமதிக்கக்கூடாது, இறக்குமதி செய்யக்கூடாது. அதை யார் இறக்குமதி செய்கிறார்களோ அவர்களை பிடித்து குண்டாசில் போட வேண்டுமே தவிர சாமானிய வணிகர்களை போடக்கூடாது என்ற கோரிக்கையோடு, அதே போன்று பீடி சிகரெட் என்பது பள்ளி வளாகத்தில் அருகிலே விற்பனை செய்யக்கூடாது என்பது நடைமுறையில் இருக்கிறது. அதையும் பயன்படுத்தி கொண்டு காவல்துறை அதிகாரிகள் பல கடைகளில் சென்று வழக்கு பதிவு செய்து பீடி சிகரெட் அள்ளி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதையும் நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி மரியாதைக்குரிய சென்னை பெருநகர ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுக்க இருக்கிறோம். ஆமாம் ஆமாம் ஆ ஆ தமிழகம் முழுவதுமே இதே நிலையில் தான் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் காவல்துறைக்கு தெரியாது, உளவுத்துறைக்கு தெரியாது, பான்பரா gutka வருகின்ற வழியை எப்படி அடைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அது ஒரே இடத்தில் அடைத்து விட்டால் வணிகர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு கடைகடையாக சென்று வணிகர்களை சோதனை செய்யக்கூடிய அவலம் ஏற்படாது என்பதை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். இது சென்னை மாநகர ஆணையரை சந்தித்த பிறகு டிஜிபி அவர்களை சந்தித்தும் தமிழகம் முழுவதும் இதே நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நாங்கள் அவர்களை சந்திக்க இருக்கிறோம்.